Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சேமியா வச்சு ஒரு சுவையான sweet எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வெளியே நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக க்ரீமியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலேயே செஞ்ச அன்சால்டட் பட்டருங்க. அப்புறமா நம்ம பாயசம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல நல்லா மெல்லிசான சேமியா, அதை கொஞ்சம் எடுத்துட்டு அதை நல்லா நொறுக்கி உள்ளே சேர்த்துக்கிறேன். வறுக்காத சேமியாவாக இருந்தால் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதே வறுத்த சேமியாவாக இருந்தால் ஒரு நிமிஷம் அந்த பட்டர்லேயே நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு 5-6 ஸ்பூனு நான் மில்க் மேடு உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அந்த மில்க் மேடு அந்த சேமியால எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சேமியாவை செட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு, இந்த மாதிரி பாத்திரம் இல்லைன்னா உங்ககிட்ட கிண்ணம் எது இருந்தாலும் அதில் எடுத்துக்கிட்டு அதில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நடுவில் மட்டும் படாத மாதிரி சைடில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. கிண்ணம் சைஸில் லைட் சூடாக இருக்கும்போதே செட் பண்ணிடுங்க. அது ஆறிட்டுனா ரொம்ப கட்டியாயிரும். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் சைஸில் எல்லா இடத்துலையும் செட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா செட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃபில்லிங்கை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். தீ எதுவும் ஆன் பண்ணாதீங்க இப்போ. அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கிறேன். அப்புறமா அது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்சிங்கை அந்த பால் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணலாம். தீயை லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அது கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் திக்காக வரட்டும். இந்த மாதிரி பால் கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறமா ஒரு 5-6 பாதாம், பிஸ்தா, முந்திரியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது ஃப்ளேவருக்காக தான்.
இந்த அளவுக்கு பால் நல்லா திக்காக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பால் நல்லா திக்காக வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சேமியாவை வெளியே எடுத்துடலாம். ஒரு ஸ்பூனை வச்சு வட்டமாக எல்லா இடத்துலையும் குத்தி விட்டுருங்க. அது வெளியே எடுக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சேமியாவை வெளியே எடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா செட் ஆகி வந்திருக்கு. அந்த சேமியாக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பால் மிக்சிங்கை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பால் மிக்சிங்கை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்புறமா அது மேலே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் பிஸ்தா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சேமியா வச்சு ஒரு சூப்பரான sweet ரெடி ஆகிட்டு இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஸ்வீட்டாக, உள்ளே நல்லா க்ரீமியாக சாஃப்டாக கடித்து சாப்பிட்ற அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு கூலிங்காக சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.